பாரதி நிகழ்ச்சியோடு இணைந்து கொண்டிருக்கின்றோம். நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியான மகளிர்கே பகுதியூடாக இணைந்து கொள்ளப் போகின்றோம். இந்த பகுதியானது பெண்களுக்கான ஆலோசனைகள் பற்றி பகிர்ந்து கொள்ளும் ஒரு பகுதியாகவே அமைந்துள்ளது. அதாவது எங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்து நாங்கள் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும், நோய்கள் என்று சொன்னால் அந்த நிலைமையில் நாங்கள் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பது பற்றிய மருத்துவர்களுடைய ஆலோசனைகள் பல நிறைந்த பகுதியாகவே இந்த பகுதியானது அமைந்துள்ளது. நிச்சயமாக அனைவருக்கும் ஆரோக்கியம் சார்ந்து கண்டிப்பாக பயன்களை தரும் என்ற நம்பிக்கையில் உங்களுக்காக மகளிர்கே பகுதி அடுத்து.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரத்தில் முலை புற்றுநோய், அதாவது மார்பக புற்றுநோயை பற்றி பற்றிய தொடர்ச்சியை பார்க்க உள்ளோம். இது இதற்கு காரணம் என்று என்ன என்று பார்த்தோம் என்று சொன்னால், அதாவது மெயின் கீ ரோல் வந்து ஜெனட்டிக் தான். அதாவது ஃபர்ஸ்ட் டிகிரி இன் the family relatives, அதாவது தாய்க்கு சொந்த சகோதரத்துக்கு மார்பக புற்றுநோய் வந்திருந்தால் அந்த பெண்ணுக்கு வரும் தடவை, அது வருகின்ற பெர்சன்டேஜ் சதவீதத்தின் அளவு கூடவாக இருக்கும். அப்ப ஒரு ஃபேமிலியில ஜெனட்டிக்கல் ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் வந்து மெயின் பார்ட்டை ஏற்படுத்துது. அதை தவிர அந்த ஜெனட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸோட சம்பந்தப்பட்ட எங்களுக்கு மார்பக புற்றுநோயை தரக்கூடிய ஒரு ஜீன் எங்களுக்கு breast cancer one, breast cancer two, இந்த ரெண்டு ஜீன்லையும் மியூட்டேஷன் வந்திருந்தால், அதை அந்த ஒரு மியூட்டேஷன் சொன்னா ஒரு விதமான அந்த பரம்பரை அணுவிலே ஒரு தாக்கம் ஏற்பட்டிருந்தால் இந்த பிரஸ்ட் கேன்சர் வரலாம். அதை விட சில பிரஸ்ட் கேன்சரை வந்து கூட்டக்கூடிய காரணிகள் என்னென்னு பார்த்தோம்னு சொன்னா, ஒரு ஆளுடைய வயசு. வயசுன்னு சொன்னா எல்லாருக்கும் வருகுது. ஒரு ஒரு பெண்ணுக்கு ஏஜ் அட்டன் பண்ணினா பிறகு வந்து மாதவிடாய் நிறுத்தம் வரும், ஐம்பது அறுபது வகைகள் வயல வந்து பீரியட்ஸ் நிற்கும். அப்போ ஆஃப்டர் அந்த மெனாபோஸ்ன்னு சொல்லுவோம், அந்த பீரியட்ஸ் நிற்கிறதுக்கு பிறகு என்ன செய்ய போகுதுன்னு சொன்னா, அந்த எங்களுக்கு பிரஸ்ட் கேன்சரை ஏற்படுத்துறதுக்கு மெயினான ரீசனே ஹோமோன்ஸ்ல வந்து ஈஸ்ட்ரஜன் ஹோமோன்ஸ் கூடுதலாக செக்ரேட் பண்றதா. ஈஸ்ட்ரஜன் ஹோமோன்ஸுக்கு வந்து ஒரு ஈஸ்ட்ரஜன் வந்து பைண்ட் பண்றக்கூடிய ரிசப்டர் வேணும். ஆஃப்டர் the menopause எங்களுக்கு இந்த ஈஸ்ட்ரஜன் பைண்டிங் ரிசப்டர்ஸ் எல்லாம் வந்து கூட போகிறதால அந்த ஹோமோன்ஸ் வந்து பைண்ட் பண்ற தன்மை கூடும். எனவே after the menopause breast cancer வர்றதுக்கான சந்தர்ப்பம் கூட. அத்துடன் இது ஏஜ் ஃபேக்டரை பார்ப்போம். அந்த ஏஜை விட்டு அடுத்ததான் செக்ஸுக்கு வருவோம். செக்ஸ் நீங்க எல்லாம் நினைப்பீங்க பெண்களுக்கு தானே மார்பக புற்றுநோய் வரும். அது சரி, பெண்களுக்கு வந்து நைன்டி நைன் அதாவது தொண்ணூற்றி ஒன்பது சதவீதமான பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் வர்ற சதவீதம் இருக்கு. அது மட்டுமல்ல, ஒரு விதமான ஆண்களுக்கு கூட மார்பக புற்றுநோய் வரலாம். அதுவும் சில ஆண்கள் வந்து பெண்களாக வந்து டிரான்ஸ்ஜெண்டர், அதாவது பெண்களாக மாறுகின்ற ஆண்களுக்கு கூட இந்த புற்றுநோய் வர்றதுக்கான சந்தர்ப்பம் வந்து கூடுதலாக வந்து ரிசர்ச்சுகள்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அப்போ ஒன்று ஏஜ் ஃபேக்டர், செக்ஸ், மற்றது ரேஸ், அதாவது இனங்களை பார்த்தோம்னு சொன்னா கூடுதலா வந்து வெள்ளை வெள்ளை இனம் சார்ந்தவர்களுக்கு தான் இந்த பிரஸ்ட் கேன்சர், எங்களுக்கு ஏசியன்ஸுக்கு ஆப்பிரிக்கன்ஸுக்கு வந்து கூடுதலா பிரஸ்ட் கேன்சர் வாரதுன்ற தன்மை வந்து குறைவாகத்தான் காணப்பட்டிருக்கு. அதை விட ஒரு ஃபேமிலியில எடுத்தோம்னா, முதலே சொல்ல மாதிரி அந்த எங்களோட ஃபேமிலியில ஏதாவது பிரஸ்ட் கேன்சரோ அல்லது ovarian cancer, ovarian cancer breast கேன்சரா வரக்கூடும், பிரஸ்ட் கேன்சர் வந்தா ஓவேரியன் கேன்சர் வரலாம். ஏன்னு சொன்னா ஓவேரியன்னா ரெண்டு சூலகங்கள்ல உள்ள புற்றுநோய், அந்த ரெண்டுக்கும் உரிய காரணிகள் அந்த ஈஸ்ட்ரஜன் தான் அந்த ரெண்டுக்கும் உரிய காரணியாக வரப்போகுது. அப்ப ரெண்டும் வரலாம். அடுத்தது ஒரு பெண்ணா இருந்தா அந்த பெண்ணுக்கு தன்னுடைய வாழ்நாளில முதல்ல வந்து பிரஸ்ட் கேன்சர் இருந்து அதை முற்று முழுதா கியூர் பண்ணி அதை விட்டு இப்ப வந்து அவக்கு கேன்சர் இல்லை, கேன்சர்ல இருந்து ஃப்ரீயா இருக்கிறா. ஆனா பாஸ்ட்ல அவக்கு கேன்சர் வந்திருக்கு, இப்ப ஒன்றும் இல்லை. இருந்தாலும் அவக்கு ஃபியூச்சர்ல கேன்சர் வாடுறதுக்கான ப்ரெசிபிடேஷன் வந்து அவக்கும் கூடவே இருக்கு. அடுத்ததா வந்து ஒரு சைட்ல பிரஸ்ட் கேன்சர் இருந்தா அந்த பெண்ணுக்கு அடுத்த சைடுலையும் மார்பக புற்றுநோய் வர்றதுக்கான சந்தர்ப்பம் கூடுதலாக இருக்கும். அதை விட ஒரு பெண்ணுக்கு மாதவிடாய் நேரம், அதாவது மாதவிடாய் நேரம் கூடுதலா வந்து ஈஸ்ட்ரஜன் ஹோமோன் தான் இருக்கும். அப்ப ஒரு பெண்ணுக்கு மாதம் மாதம் பீரியட்ஸ் வார பெண்ணை விட மாதத்துக்கு இரு தடவை அல்லது மாதத்துக்கு கூடுதலா எந்த நேரமும் மாதத்துல ஒரு பதினஞ்சு இருபது நாட்களுக்கு ப்ளீடிங் போற பெண்ணுக்கு பிரஸ்ட் கேன்சர் வாரத்துக்கான சந்தர்ப்பம் கூட. அப்ப அப்ப அவைகள் எல்லாரும் வந்து இந்த பிரஸ்ட் கேன்சரை பற்றி எவேரா இருக்க வேண்டும். அத்துடன் ஒரு பெண் ஒரு ஒரு நாளும் தாய்மை பேறு அடையாத பெண் அல்லது அதாவது ஒரு அந்த நெவர் பி பிரெக்னன்ட், ஒரு நாளும் வந்து என்ன பிரெக்னன்ட் கர்ப்பத்தை அடையவில்லை, கர்ப்பம் அடைந்தாலும் அவ ஒரு குழந்தை பேற்றை தரவில்லை அல்லது குழந்தை இறந்து பிறந்த தாய்க்கு கூட இந்த பிரஸ்ட் கேன்சர் வர்றதுக்கான சந்தர்ப்பம் கூட. பிரஸ்ட் கேன்சர் வந்தது வந்த அந்த ஒரு ஒரு தாய் வந்து உயிரோட ஒரு குழந்தையை தராவிட்டால் கூட அவருக்கு வந்து பிரஸ்ட் கேன்சர் வர்றதுக்கான சந்தர்ப்பம் கூட. அத்துடன் ஒரு தாய் பெண் பிரீட்டம் ஒரு குழந்தையை குறை மாதத்தில் பெற்றுவிட்டாள் என்றாலும் அவருக்கு வந்து பிரஸ்ட் கேன்சர் ஏற்படுறதுக்கான தன் சாத்தியக்கூறு கூட. அடுத்து குழந்தை பெற்றும் அந்த தாய் ஒரு குழந்தைக்கு பால் ஊட்டாவிடி, நான் லாக்டேட்டிங் மதர், அதாவது பால் கொடுக்காத பாலை தராத தாய்மாருக்கு பிரஸ்ட் கேன்சர்.
முந்தின காலங்கள்ல வந்து பாலை நன்றாக தாய்மார் கொடுத்தார்கள். இப்பொழுது பாலை கொடுத்தால் அழகு கட்டு விடும் என்று பல தாய்மார் வேலைக்கு போறதாலையும் சரி அழகு கட்டு விடும் என்ற ஒரு ஒரு மாற்று ஒரு கருத்தை கொண்டு தாய்மார் பிள்ளைக்கு பால் தருவதில்லை. ஆனால் பிரஸ்ட் கேன்சர் தான் அந்த தாயினுடைய உயிரையே அந்த புற்றுநோயிலிருந்து காப்பாற்றுறதுன்றது பல தாய்மாருக்கு தெரியாது. எனவே ஒவ்வொரு தாயும் கட்டாயம் குழந்தைக்கு பால் எவ்வளவு தூரம் கொடுக்க முடியுமோ அவ்வளவு தூரம் பாலை கொடுக்க வேண்டும். அந்த பாலை கொடுப்பதால பிரஸ்ட் கேன்சர், ஒபேசிட்டி, கூடின உடற்பருமன், ஹார்ட் டிசீஸ், இது எல்லாவற்றிலிருந்தும் அந்த தாய் வந்து பாதுகாக்கப்படுகின்றார். அடுத்தது ஒரு பாலை கொடுத்து அவ விட்டுட்டா அது அதோ அதன் மூலம் அவக்கு வந்து என்ன உடற்பருமன் எல்லாம் குறைய போகுது. இந்த தாய் பால் கொடுக்காத தாய்மாருக்கோ அல்லது நார்மலா எங்கள் யாருக்கும் பெண்ணுக்கு நல்ல உடற்பருமன் ஒபேசிட்டி உள்ள பெண்களுக்கு பிரஸ்ட் கேன்சர் கூடவா இருக்கிறது. அதுக்கு காரணம் வந்து அவைண்ட வந்து ஒபேசிட்டி இருக்குன்னு சொன்னா நார்மலா வந்து ஃபேட்ல வந்து ஃபேட் வந்து மெட்டாபாலிசம் வடிவா நடக்கல. இதனால வந்து அந்த ஃபேட் வந்து மார்பக தசை அதாவது பிரஸ்ட் டிஷ்யூக்குள்ள வந்து அக்குமுலேட் பண்றதாலையும் வரலாம். அடுத்தது வந்து ஒரு டயபெட்டிக் மெலைட்டஸ் பேஷண்ட், அதாவது ஒரு ஒரு பெண்ணுக்கு நீரிழிவு இருந்தால் அந்த நீரிழிவு இருக்கும் போ இருக்கிறதுன்றா அதன் அர்த்தம் வந்து இன்சுலின் வந்து ரெசிஸ்டண்டா இருக்கு. இன்சுலின் ரெசிஸ்டண்டா இருக்கிற சந்தர்ப்பத்துல ஈஸ்ட்ரஜன் வந்து கூடுதலாக சுரக்க போகுது. எனவே அவருக்கும் வந்து இந்த மார்பக புற்றுநோய் வர்றதுக்கான சந்தர்ப்பம் கூட. அடுத்தது ஒரு பிசிக்கலி இன்ஆக்டிவேட், அதாவது எந்த நேரமும் கதிரையிலேயே இருக்கிறது, மூமெண்ட் இல்லாம ஒரு இருக்கிற பெண்ணுக்கும் பிரஸ்ட் கேன்சர் வர்றதுக்கான சந்தர்ப்பம் கூட. அது மட்டுமின்றி அது மட்டுமின்றி அந்த ஒயிட் பீப்புள்ஸ் அல்லது ஃபாரினர்ஸ் என்ன செய்வினம்னா பெண்கள் கூட சிகரெட் ஸ்மோக்கர்ஸ் இருப்பினும் அல்லது ஆல்கோஹாலிக் இன்டேக்கர்ஸ் இருப்பினும் இவைகளுக்கும் என்ன செய்ய போகுதுன்னா இவர்களுக்கு வந்து உடல்லையே வந்து இம்யூனோ சப்ரசன்ட் ஏற்பட்டிருக்கும். இவை அந்த எப்படி புகையிலைகள் மது பழக்க வழக்கங்களால எங்களுக்கு இம்யூன் தரக்கூடிய செல்ஸை செல்ஸை வந்து அவை அதனால அழிபட்டு விட்டுரும். எனவே இந்த புற்றுநோய் செல்ஸுகளை அழிக்க முடியாமல் போய்விட்டுரும். அவர்களுக்கும் இதுன்ற ரிஸ்க் இருக்கும். மற்றது எங்களுக்கு ஓசிபி, அதாவது ஓரல் கருத்தடை மாத்திரைகள், ஓரல் கன்ட்ராசெப்டிவ் பில்ஸ் பத்து வருடங்களுக்கு மேற்பட்ட பாவனை உள்ள பெண்களுக்கும் என்ன அதை ஈஸ்ட்ரஜன் கூடுறதால பிரஸ்ட் கேன்சர் வர்றதுக்கான சந்தர்ப்பம் கூட. ஆஃப்டர் the menopause, அதாவது மாதவிடாய் நிறுத்தம் ஏற்பட்ட ஒரு பெண்ணுக்கு இந்த ஹோமோன்ஸ் வந்து ஈஸ்ட்ரஜன் எல்லாம் withdrawal, sorry progesterone withdrawal, oestrogen வந்து இர்ரெகுலரா வாரதால என்ன அவர்களுக்கும் மார்பக புற்றுநோய் கூடவா இருக்க போகுது. சில மாதவிடாய் நிறுத்தம் ஏற்பட்ட பெண்கள் ஹோமோனல் ரிப்ளேஸ்மெண்ட் தெரப்பி ஹெச்ஆர்டி என்ற ஒரு அதை தெரப்பி எடுக்கிறதால அவர்களுக்கும் இந்த மார்பக புற்றுநோய் வரப்போகுது. ஏன் ஹெச்ஆர்டி எடுக்க போறோம்ன்றதை அடுத்த வார தொகுப்பில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.